நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள வெங்கடாச்சலம் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பல்லு போனா சொல்லு போச்சு பழமொழி உங்களுக்கு தெரியும். ஆனா எந்த அளவுக்கு நாம எல்லாரும் பல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? வாய்க்குள்ள இருக்கிற பல் மாதிரி ஒரு மோசமான உறுப்பு நம்ம உடம்புல எதுவும் கிடையாது. அந்த அளவுக்கு எதையோ வாய்க்குள்ள போட்டு உள்ளுக்கு தள்ளுறோம். பல் மருத்துவர்கள் சொல்றது காலை இரவு அப்புறம் ஒவ்வொரு முறை சாப்பிட்ட பிறகும் பல்ல சுத்தம் செய்யணுமா. பல்ல மட்டும் சுத்தம் செய்தா போதாது, பல்ல தாங்கிட்டு இருக்கிற எகிரையும் தேய்ச்சி அப்பப்போ சுத்தம் செய்யணும். குழந்தை பிறப்பதற்கு முன்னாலேயே பற்கள் முளைக்கின்றன. அதாவது நாம தாயின் கர்ப்பப்பையில இருக்கும்போதே பற்கள் முளைக்க தொடங்குமா. அந்த பற்கள் தான் பால் பற்கள். நமக்கு நம்ம வாய்க்குள்ள 4 விதமான பற்கள் இருக்கு. மேல் தாடையில 16 பற்கள், கீழ்த்தாடையில 16 பற்கள் இருக்கு. மொத்தம் 32 பற்கள். அது சரி, அந்த 4 விதமான பற்கள் என்னென்ன அப்படின்னு வெங்கடாச்சலம் ஐயாவுக்கு தெரியுமா? வெட்டும் பற்கள், இன்சீசர்ஸ், மேல 4 கீழே 4, மொத்தம் 8. கெனைன்ஸ், இது கிழிக்கும் பற்கள், மேல 2 கீழே 2, மொத்தம் 4. முன்கடவாய் பற்கள், ப்ரீமோலார்ஸ், மேல 4 கீழே 4, 8. வலிமையா அரைக்கக்கூடிய கடைவாய் பற்கள், மோலார்ஸ், மேல 6 கீழே 6, 12. நம்ம உடம்புலையே அதிக கடினத்தன்மை கொண்டது பற்கள் மேலுள்ள எனாமல் தான். நமக்கு வரும் இதயம் சம்பந்தமான நோய்கள், சர்க்கரை வியாதி, சுண்ணாம்பு சத்து இழப்பினால் வரும் எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கும் நம்ம பற்களுக்கும் தொடர்புண்டு. எப்பவும் கழிப்பறை பக்கத்தில் பல் துலக்க கூடாது. ஒருத்தருடைய வாழ்நாளில் சுமாராக 25,000 லிட்டர் உமிழ்நீர் வாயில சுரக்குமா. எவ்வளவு? 25,000 லிட்டர். இந்த உமிழ்நீர் தான் நாம் சாப்பிட்ற உணவு செரிக்கவும் பற்களை வாய்க்குள்ள எந்த விதமான கிருமிகளும் தாக்காம இருக்கவும் உதவி செய்தான். ஆனால் இந்த பல்ல நாம் எப்படி பாதுகாக்கிறோம்? புகையில போடுறோம், சில பேர் பொடி வைக்கிறாங்க, வாய்க்குள்ள புகை பிடித்தல், செங்காமட்டை சாம்பல் வச்சு, ஏன் மண்ணை கூட வச்சு பல் துலக்கிறாங்க. இந்த கால இளைஞர்கள் புகையிலை பொடியை பாக்கெட் கணக்கில் வாங்கி வாயில அடக்குறாங்க. நல்லது இல்லைன்னு தெரிந்தும் செய்கிறாங்களே. வெங்கடாச்சலம் ஐயா, நாம கூட வேண்டாம்னு தெரிந்தும் தெரியாமலும் நிலத்துல கொண்டு போய் ரசாயன உரங்களை மூட்டை கணக்கில் கொட்டுறோமே. கோடை காலம் நிலத்துல பயிர் இல்லாத காலகட்டத்தில் மண் மாதிரிகள் எடுத்து பரிசோதனைக்கு கொடுக்கலாம். மண் பரிசோதனை செய்து அந்த பரிந்துரைப்படி உரமிட்டால் மூட்டை கணக்கில் ரசாயன உரம் தேவைப்படாது. மண் மாதிரி எடுத்து விரிவாக்க மையத்தில் கொடுத்தா சகாயமான விலையில கட்டணத்தில் பரிசோதனை செய்து பரிந்துரைகளை வேளாண் துறை அலுவலர்கள் கொடுப்பாங்க. அதை பயன்படுத்திக்காம இருக்கிறோமே, நியாயமா? நமக்கு பல்லு, நிலம், மண் எல்லாம் ஒன்று தான். எப்போ மாறுவோம்? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.